செத்துட்டு ஜெயிச்சுட்டு வா, இல்லை செத்து போன்னு சொல்றது என் தம்பி தங்கிட்ட நான் உரிமையோட சொல்லுவேன். நீங்க டூ ஆர் டை செய், இல்லைன்னா செத்து மடி, அதை தத்துவம்னு பேசுறீங்க. அதே நான் என் தம்பி தங்கச்சிகிட்ட எங்க பிள்ளைகள்கிட்ட சொன்னா அதை போய் அப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு. அது உனக்கு பிரச்சனையா? உனக்கு பிரச்சனையா? கட்சியில வந்து சொல்றதான், இரு இல்லைன்னா போ, எந்த கட்சிக்கோ போறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்றேன். அவனும் முதல்ல அனுப்புலால சேர்த்துக்கிறணும்ல, அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் சொல்றேன். அதெல்லாம் வேணாங்க, எங்க அண்ணனே அந்த பாடுபடுத்திருக்கியே, என்ன என்ன பாடுபடுத்தியில போகன்றான். அது சும்மா சொல்றதுதான், செல்லமா சொல்றதுதான். திரும்ப திரும்பி சொல்றீங்க. உலக நாடுகள், உலகில இருபது நாடுகள் எதிர்த்து சண்டை பிடிச்ச போது எந்த நாட்டு படையின் துணையும் இல்லாம தன் நாட்டு மக்களை தனியே படையா கட்டி சண்டை போட்ட தலைவனின் பிள்ளை நான். எனக்கிட்ட வந்து இந்த அவனை சேர்த்துக்க இவனை சேர்த்துக்கல, என்னோட என் தலைமை ஏற்று எனக்கு ஒரு தலைவன், எனக்கு ஒரு தத்துவம், எனக்கு ஒரு கனவு, எனக்கு ஒரு நோக்கம் இது இருக்கு. எனக்கு என் மொழி இனத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற அரசியல், வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம் எல்லாம் எனக்கு இருக்குது. இந்த கோட்பாடுகள் நல்லா இருக்குன்னு நினைச்சு என்னோட எங்களோட யாராவது நிக்க வந்தால், அதுவும் இந்திய திராவிட கட்சிகளை தவிர்த்து யாராவது வந்தா யோசிக்கலாம். இப்ப வருவாங்களா? வரமாட்டாங்க. ஏன்னா கூட்டணின்னா சீட்டு எவ்வளவு, நோட்டு எவ்வளவு, அது எனக்கிட்ட இல்லை. எனக்கிட்ட ரெண்டு பெட்டி, நோட்டு பெட்டி, சீட்டு பெட்டி, ரெண்டு பெட்டி நம்மகிட்ட இல்லை. அதனால அது அதை விட்டுட்டு வேற ஏதாவது கேள்வி இருந்தா ஆக்கப்பூர்வமா நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி ஏதாவது இருந்தா கேள்வி. அதுக்குத்தான் அதுக்கு அதுக்குத்தான் அதுக்குத்தான் யாரோடும் சேராம அதுக்குத்தான் யாரோடும் சேராம போட்டி போடுறது. சரி, இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், எல்லாரும் யாரோட நான் கூட்டணி வைக்கலாம்? ஏற்கலையே, மனசுக்கு ஏற்கலையே, அதான பிரச்சனை. என்ன தாயே? இல்ல இல்ல, இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்ககிட்ட உங்ககிட்ட ஒரு கேள்வி ஐயா இவ்வளவு எல்லாரும் ஆர்வமா அவர் கேட்கிறாங்க, கவனிங்க. மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க, நினைக்கிறேன், நாங்க நினைக்கிறோம். எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம்? ஏன்னா இதுவும் மதால வச்சிருக்கு, அதுவும் மதால வச்சிருக்கு. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம், எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம்? எந்த ஊழல் லஞ்சம் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை எந்த கூட்டணியில சேர்ந்து கொடுக்கலாம்? என் ஆறு, என் ஏரி, என் மலை, என் மணல், காடு, இதெல்லாம் காப்பாத்தணும்னு நினைக்கிறான். அள்ளி திங்கிற ஆளுகளே அதிகாரத்தில் இருந்த ஆளுகளாத்தான் இருக்கு. எந்த ஆளுகளோட போய் சேர்ந்து நிக்கலாம்? அங்கேயும் இருட்டு, இங்கேயும் இருட்டு, அங்கேயும் திருட்டு, இங்கேயும் திருட்டு, அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், அங்கேயும் லஞ்சம், இங்கேயும் லஞ்சம். அப்புறம் அதுல போய் எங்க போய் பேசிக்கிறது? நேர்மைக்கு உண்மைக்கு ரெண்டு பக்கமும் பஞ்சம். அதனால நாங்க இங்கேயே தஞ்சம், மக்களோட தஞ்சம். என்னங்கம்மா, அவ்வளவுதான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.